ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை தமிழ் விளக்கத்தோட பார்த்துட்டு வரோம். 1 இல்ல 8. Thiru venguru. விண்ணவர் தொழு தொழு venguru மேவிய சுண்ண வெண் பொடி அணி வீரே. சுண்ண வெண் பொடி அணி வீரும் தொழுகழல் என்ன வல்லாரிடரலே. தேவர்கள் போற்றும் வெங்குருகில் திருநீறு பூசிய இறைவன் உன் திருவடியை வணங்கியவர்கள் துன்பம் நீங்க பெறுவார்கள். வேதியர் தொழு தொழு venguru மேவிய ஆதிய வருமறையீரே. ஆதிய வருமறை இருமை அலர்கொடு ஓதி உணர்வுடையோரே. மறைஜோதி அதில் திளைத்த விற்பன்னர்கள் வாழும் வெங்குருகுவில் உறையும் அருமறை ஈசனே என்று மலர் தூவி வழிபடுபவர்கள் மனித பிறவியில் உணர்வை பெறுவார்கள். விலங்கு தன் பொழிலணி venguru மேவிய இளம்பிறையணி சடையீரே. இளம்பிறையணி சடையீருமம் திணையடி உளம் கொல உரு பிணியிலரே. குளிர்ச்சியான வெங்குருகுவில் இளமதி சூடிய இறைவனே என்று திருவடியை பணிந்தவர்கள் பிறவி பிணியிலிருந்து விடுபடுவார்கள். விண்டலர் பொழிலணி venguru மேவிய வண்டமர் வளர்ச்சடையீரே. வண்டமர் வளர்ச்சடையிருமை வாழ்த்து மத்தொண்டர் கடுயர் பிணியலரே. வெங்குருகில் மலர்மாலை அணிந்த சடைமுடி ஈசனே என்று போற்றி வாழ்த்தும் அடியார்களுக்கு நோய் அனைத்தும் தீரும். மிக்கவர் தொழுதொழு venguru மேவிய அக்னி ஒரு வசை தீர. அக்னிடோர் ஒரு வசை தீருமா தடியினை தக்க வருவதே தவம். அன்புமிக்க அடியார்கள் போற்றி வணங்கும் வெங்குருகுவில் எலும்பும் பாம்பும் அணிந்த இறைவா என்று போற்றி பாடுபவர்கள் தவத்தின் பலனை பெறுவார்கள். வெந்த வெண் பொடி அணி venguru மேவிய அந்தமில் பெருமையினரே. அந்தமில் பெருமையினிர் மை வளர்கொடு சிந்தை செய்வோர் வினை சிதையவே. திருநீற்றினை திருமேனியில் பூசி வெங்குருகில் உள்ள இறைவா என்று தியானம் செய்பவர்களின் வினை சிதைந்து போகும். விழமல்க பொழிலணி venguru மேவிய அழல்மல்கு மங்கையினரே. அழல்மல்கு மங்கையினர் இருமை அலர்கொடு தொழவல்லல் கெடுவது துணிவே. விழாக்களில் நடக்கும் வெங்குருகுவில் தீயை ஏந்திய பெருமானே என்று பாடி வணங்குபவர்களுக்கு துன்பம் தீரும்.
வித்தகர் மறையவர் venguru மேவிய மத்த நன்மலர் புனைவீரே. மத்த நன்மலர் புனைவீறு தடித்தொழும் சித்தமத்துடையவர் திருவே. மறை படித்தவர்கள் வாழும் வெங்குருகில் உறையும் இறைவா என்று திருவடியை பணிந்தவர்கள் அனைத்து செல்வங்களையும் பெறுவார். மேலவர் தொழு தொழு venguru மேவிய ஆல நன்மடி மிழற்றீரே. ஆல நன்மடி மிழற்றுறும் தடி தொழும் சீலமம் துடையவர் திருவே. மேலோர்கள் போற்றும் வெண்குருகுவில் உள்ள நீலகண்டனே என்று வணங்குபவர்கள் பெரும் செல்வம் அடைவார்கள். விரைமல்கு பொழிலணி venguru மேவிய அரைமல்கு புலியது தளிரே. அரைமல்கு புலியது தளருமாம் தடியினை உரைமல்கு புகழ் வரு உயர்வே. எழில்மிகு வெண்குருகுவில் புலித்தோல் போர்த்திய கடவுளே என்று போற்றியவர்கள் உயர்நிலையை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.